கந்தரநுபூதி பாடல் 27. மின்னே நிகர் வாழ்வை விரும்பிய யான் என்னே விதியின் பயனிங்கிதுவோ? பொன்னே மணியே பொருளே அருளே மன்னே மயிலேறிய வானவனே. மின்னே நிகர் வாழ்வை விரும்பிய யான், மின்னலைப் போல் தோன்றி உடனே மறையும் நிலையில்லாத இவ்வுலக வாழ்வை நிலையானது என எண்ணிக்கொண்டிருக்கும் நான் என்னே இந்த நிலையை என்னவென்று கூறுவேன்? இங்கு விதியின் பயன் இதுவோ? இந்த உலகத்தின் என் தலைவிதியின் பயன் இதுதானோ? பொன்னே பொன்னை போன்றவனே, மணியே நவரத்னம் போன்ற ஒளியை வீசுபவனே, பொருளே பேரின்பப் பொருளே, அருளே பேரருளானவனே, மன்னே தலைவனே, மயில் ஏறிய வானவனே, மயிலை வாகனமாக கொண்ட முருகப்பெருமானே, யாவராலும் விரும்பப்படுகின்ற தங்கத்தைப் போன்றவனே, சுயப்பிரகாசம் பொருந்தியவனே, நவரத்தனமானவனே, இவ்வுலக வாழ்விற்கு ஆதாரமான செழுமைமிக்க பொருளே, அருள் வடிவமானவனே, சர்வலோக சக்கரவர்த்தியே, மயிலேறிய மாணிக்கமே, உன் அடிமையாகிய அடியேன் மின்னலைப் போன்று தோன்றி மறையும் இவ்வுலக வாழ்வை ஆசையோடு மேற்கொண்டது என்ன பிராப்தமோ? மின்னலைப் போல தோன்றி உடனே மறையும் நிலையற்ற வாழ்வை விரும்பியவனாகிய அடியேன் இவ்வாறு இருப்பதற்கு காரணம் அடியேனின் வினைப்பயன்தானோ? பொன்னே மணியே செல்வமே முக்தியாகிய அருட்பேற்றினை அளிப்பவரே, உலகையாளும் மாமன்னரே, மயில் வாகனத்தில் ஏறி வரும் முழுமுதற்கடவுளே, முன்பிறவிகளில் செய்த வினைகளுக்கு தக்கபடி அதற்கு ஈடாக தக்க காரணங்களை நமக்கு பிரம்மன் கொடுத்திருக்கிறான். அதனால்தான் அவனை சொல்லி குற்றமில்லை. முன்பிறவியில் நல்ல வினைகளை செய்த ஆத்மாக்களே செகமாயையில் மோகம் கொள்ளாமல் இறைவனை அடைய வழி தேடும். இவ்வுலகில் பிரபஞ்ச மாயையில் அகப்பட்ட உயிர்கள் விரும்பும் பொன் மணி பொருள் எல்லாம் முருகனே என்று சிந்திக்கும். இவற்றுக்கு மேலாக அருள் வடிவமாக இருப்பவனும் அவனேதான். இவ்வளவு அரியமை பொருளாகிய இறைவனை அவனே சகல சிருஷ்டிக்கும் அதிபதியாயிருந்தாலும் அவன் அடியார்களுக்கு எளிய பெருமாளாய் மயிலேறி வந்து எம்மை ஆட்கொண்டு ரட்சிப்பான்.